மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
Taste Daily. Taste the Daily.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் கெட்டது சொல்ல போகிறேன், ஃபார்ட்டி பர்சன்ட் நல்லது சொல்ல போகிறேன். இப்போ எனக்கு தயாராகிக்கோங்க, அந்த மைண்ட் செட்டோட இதை பாருங்கள். ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்றுவிட்டார். அடடா, சூப்பர், பிரமாதம். அப்போ வழக்கு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் கேஸ் திரும்பி பணமாக வரப்போகிறது. வருத்தத்தோட பதிவு பண்றேன். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது படிப்பின் மீது மரியாதை வரைக்கும். உலகிலே நண்பர்களே, உஷ்ணமான பேச்சு, ஏன்னா சூரியன்னா உஷ்ணம், சுருக்குன்னு பேசிடுவீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேச பேசுறது நல்லது. நான்காம் இடத்தை குரு பார்த்துட்டாரு. அப்போது கார் வாங்க போறீங்க, வீடு வாசல் வாங்க போறீங்க, எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்த்துட்டார். அடுத்து ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ பிரச்சனை பற்றி பேசுவோம். பத்திலே குரு உச்சம், பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். கழுத்துக்கு வந்தது கத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆபத்து. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் கெட்டது சொல்ல போகிறேன், ஃபார்ட்டி பர்சன்ட் நல்லது சொல்ல போகிறேன். இப்போ எனக்கு தயாராகிக்கோங்க, அந்த மைண்ட் செட்டோட இதை பாருங்கள். அது என்ன, முதல்ல ஃபார்ட்டி பர்சன்ட் நல்லதை பற்றி பேசுவோம் சார். சரி, நல்லதை பற்றி பேசுவோம், மனம் கொஞ்சம் வலிமை அடையட்டும். அப்புறமா ஒரே ஒரு கெட்ட பாயிண்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது, அது ப்ரொஃபஷனல் தான். இப்போது ராசிக்குடைய சுக்கிர பகவான், ராசிக்குடையவர் எங்கே இருக்கார்? ஒன்று எட்டு குடையவர். ஒன்று எட்டு, எட்டுனா என்ன? வழக்கு, பிரச்சனை, சண்டை, அடிபடுறது, காயம். எட்டுனா என்ன? வறுமை. இதெல்லாம். ஒன்றை தரக்கூடியவர் எட்டை தருகிறார், அவரே தான் எட்டும். இவர் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்றுவிட்டார். அடடா, சூப்பர், பிரமாதம். அப்போ வழக்கு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் கேஸ் திரும்பி பணமாக வரப்போகிறது. என் மேலே ஒரு கேஸ் போட்டாங்க சார், நானும் அவனா விட்டுருந்தா கூட விட்டுருப்பேன், சும்மா இருந்தவனா வந்து தொட்டு பார்த்துட்டாங்க. சரி போட்டேன் ஒரு வழக்கு, நம்ம பக்கம் காசு வரணும் என்ன. அப்புறம் பார்த்து திரும்பி பார்த்தா கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கை நிறைய காசு வந்தது சார். இப்போ ஏன்டா கேஸ் போட்டோன்னு வருத்தப்படுறாங்க சார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். பழைய பெண்டிங் கேஸ் எல்லாம் இருந்ததுன்னா, லீகல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகும். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் கொடுத்துருவீங்க, முடிஞ்சு போயிடும். நண்பர்களே, ஒன்று எட்டு கூடியவர் ரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது, எட்டு கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருந்தால் ப்ராப்ளம் ஆச்சே, ப்ராப்ளம் தான். ஆனால் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உங்கள் ஃபாதர், நீங்கள் தான் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சுக்கிர பகவான். ஸோ அப்போது நம்மால் தான், உங்களால் தான் எட்டாம் இடத்துக்குடையவராகவும் இருக்கார். அவர் வந்து குரு பார்வை பெறுகிறார் ரெண்டாம் இடத்திலிருந்து. ரெண்டு கூடைய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று விட்டார். செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று விட்டார். உலகத்தில் சில பேர்லாம் ஆட்சி அடைஞ்சா உச்சம் அடைஞ்சா ரொம்ப நோட்டபிள் பாயிண்ட் என்ன தெரியுமா? செவ்வாய் மாதிரி ஆளுங்கள்லாம் ஆட்சி அடைஞ்சா அப்படியே காசு கொட்டும்.
காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப தைரியசாலி, செவ்வாய் நினைச்சதை செய்யக்கூடியவர், போர் தளபதி என்று பெயர் பெற்றவர். எப்படி பிரகஸ்பதி குரு வந்து மங்களமாக மங்களகாரகன் என்று பெயர் பெற்றவரோ, செவ்வாய் பகவான் போர் தளபதி என்று பெயர் பெற்றவர். அவரை குரு பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாகிறது. ரெண்டாம் இடத்து செவ்வாயை குரு நல்லா படிப்பீங்க. நண்பர்களே, கதவை மூடிக்கிட்டு படிக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வருது சார், ஆர்ஆர்பி எக்ஸாம் வருது சார், பிஎஸ்ஆர்பி வருது. படிக்கிற குழந்தைகள் அத்தனை பேர் நான் கதவை மூடிட்டு வேறு எதுவும் சாப்பிடாம கொள்ளாமல் இந்த பரீட்சையை ஜெயிச்சே காட்டுவேன்னு நினச்சி படித்தவங்களை நான் பார்த்துருக்கேன். பெருகி வரும் இன்றைக்கி ஆர்த்தரப்பிரனர் மோகம். இன்ஸ்டாவை திறந்தால் போதும் ஆர்த்தர்பனர். நீங்கள் ஒரு ஆர்த்தர்பிரனரா? வெங்காயம் வைக்க போகிறீங்களா, பூண்டு வைக்க போகிறீங்களா? சார் நான் முதல்ல படிக்கிறேன் சார் ப்ளீஸ். யூபிஎஸ்சி மேலே நமக்கு ஏன் நம்பிக்கை இல்லாமல் போச்சு? ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான், இதை வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது படிப்பின் மீது மரியாதை வரைக்கும். உலகிலே நண்பர்களே, அறிவு அற்றம் காக்கும் கருவி, சிறுவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண்ணர் வள்ளுவர். அறிவுதான் உலகின் மிக என்ன சொல்றது, இது ம மற்றவர்களால் திருட முடியாத சொத்து. சரி ஓகே விடுங்க, அது உங்களுக்கே தெரியும். சார் ரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது தயவு செஞ்சு படிங்க, நல்லா படிப்பீங்க. இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா Thulam ராசிக்காரங்க என்ன நினைச்சாலும் படிப்பீங்க. ஆஸ்திரேலியா போகணும் சார், ஸ்கில்ஸ் படிங்க சார், நீங்கள் ஜெயிப்பீங்க. இன்டர்னல் எக்ஸாம் எழுதுனா சார் டிபிஎம் டிக்யூஎம் தெரியணுங்கிறான், சிக்ஸ் சிக்மா தெரியணுங்கிறான், போங்க சார் ட்ரைனிங் கிளாஸ் டிசம்பர் அஞ்சு வரைக்கும் டைம் இருக்குது. ஏஐ கற்றுக்கணுங்கிறான், கற்றுக்கோங்க சார். நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அந்த படிப்பு உங்களுக்கு பன்மடங்கு ரிட்டனாக வரும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, படிப்புக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்வுக்கான இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ ரெண்டாம் இடத்திலே சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் கூட சூரியன் வேற போனஸ். இதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம். ஏன்னா அவர் அவ்வளோ நல்ல ஆள் கிடையாது. பதினொன்றுக்குடையவர் உங்களுக்கு பாதகாதிபதி அவர். அவர் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ அதனால் வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. படக்கு படக்குன்னு பேசிடுவீங்க. உஷ்ணமான பேச்சு, ஏன்னா சூரியன்னா உஷ்ணம், சுருக்குன்னு பேசிடுவீங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேச பேசுறது நல்லது. மீட்டிங் முடியறதுக்குள்ளேயே சார் போதும் சார், வைண்ட் அப் சார், அவ்வளோதான் சார், இந்த மீட்டிங்கில் நான் பேசி என்ன சார் ஆக போகுது, படக்குன்னு கேட்டுருவீங்க. உங்களை அடக்கம் இல்லாதவங்கன்னு சொல்லிடுவாங்க. நண்பர்களே, பல நேரங்களில் நமது பேச்சு தான் நம்மளை காக்கும் கருவி, பல நேரங்களில் நமது பேச்சு தான் நம்மை அழிக்கும் ஒரு ஆயுதம். இது ரெண்டுமே அதுதான். அதை பார்த்து செயல்படுத்துங்க. பேசாமல் இருக்கிறது நலம். பேசிய வார்த்தைகளுக்கு பேசாத வார்த்தைகளுக்கு நாம் எஜமானர், பேசிய வார்த்தைகள் நமக்கு எஜமானர்பாங்க. அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் உஷ்ணத்தை தருவார், பேச்சில் ஒரு காட்டத்தை தருவார். ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. ஓகே, அதெல்லாம் விடுங்க. அடுத்து நல்ல விஷயம் பேசுவோம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு ரெண்டாம் இடத்தை பார்க்க, பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால், அடடா பணம் வரப்போகுது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வேற ஆட்சி. ஆக்சுவலி நான் என்ன சந்தோஷப்படுறதுன்னு எனக்கே தெரில. ராசிநாதன் வேற ரெண்டாம் இடத்துல.
எட்டுக்குடிய வறுமை வேற ஒழிய போகுது. ஸோ அப்போ பணம் எல்லாம் வரப்போகுது இல்லை, ரைட். நான்காம் இடத்தை குரு பார்த்துட்டாரு. அப்போது கார் வாங்க போகிறீங்க, வீடு வாசல் வாங்க போகிறீங்க, எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு. ஏன்னா நாலாம் இடத்தை குரு பார்த்துட்டார். அடுத்து ஆறாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆறு கூடிய சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார், மங்கள சனியாக மாறுறார். சார் நான் என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கேன் சார். அவன் சார் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஒரு யானை இருக்கிறது நண்பர்களே, ஒரு யானை இருக்கிறது, ஒரு தெருவில் ஒரு யானை செல்லுகிறது. இந்த யானை செல்லும் பொழுது நம் மற்றவர்கள் எல்லாம் அதை கணேசனின் வடிவமாக பார்க்கிறார்கள். அந்த யானையை வணங்குறாங்க. சில பேர் கா யானைக்கு ஆரத்தி காட்டுறாங்க, சில பேர் யானைக்கு கரும்பு தருகிறார்கள், சில பேர் யானை எல்லாம் பண்ணுறாங்க. இந்த யானை ரொம்ப ஹாப்பியாக அப்படியே நடந்து வருது. அதுக்கு நீங்கள் ஆரத்தி காட்டுறதுனால ஹாப்பியும் கிடையாது, காட்டாததுனால அன்ஹாப்பியும் கிடையாது. யானை யானை மாதிரி போயிட்டே இருக்கு. அப்போது பின்னாடியே சில ரொம்ப செல்லம், நமக்கு நாய்களும் தான் செல்லம், நம் செல்ல பிராணிகளாக அதைத்தான் வளர்த்துக்கிறோம், யானையை வளர்த்துறோம். ஸோ அப்போ அந்த செல்ல பிராணிகளாகப்பட்ட அந்த நாய்கள் இந்த யானையின் பின்னால் குலைத்து கொண்டே வருகின்றன. யானையின் பின்னால் அதை பற்றி யானைக்கு கவலை இல்லை. இந்த நாய்கள் ஒரு கொஞ்ச நேரம் குறைச்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, அதுக்கப்புறம் அது அது வேலையை பார்க்க போயிடுது. ஒரு சாதாரண விஷயம்தான், அவ்வளோதான். கடவுளின் பார்வையில் யானை இந்த நாய் எல்லாம் ஒன்றுதான். ஆனால் சமூக ரீதியாக எடுத்துக்கொள்ளுங்கள், Thulam ராசிக்காரர்கள் நீங்கள் ஆறாம் இடத்து சனி உங்களை யானை போல் வைத்திருக்கிறார். பிரச்சனை என்னன்னா, நீங்க பாட்டுக்கு மூவ் பண்ணி போயிட்டே இருங்க. நீங்க போனாலே அது மாசு, நீங்க பெரிய ஆளு. ஆனால் நீங்கள் விமர்சனம் வருகிறதே, இவன் அப்படி சொல்றானே, இவன் அப்படி சொல்றானே, சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சொல்பவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல இந்த உலகில் யாராலும் முடியாது. Even a God cannot be good to all the persons. தப்பு பண்ணுறவங்கள தண்டிக்கிறார், நல்லவங்களுக்கு அள்ளித்தரார். காடால் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முடியுமா? முடியாது. Nobody can do, because God itself அவரே ஒருத்தரை தண்டிக்கிறார், ஒருத்தரை நல்லா வச்சிருக்கார். அப்போது ஆறாம் இடத்து சனி உங்களை இதுதான் சொல்லித்தரார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற ஒரு ஆள் இந்த உலகத்தில் இல்லை நண்பர்களே, அதை தயவுசெய்து நம்புங்க. ரைட். இப்போ இவ்வளோ போதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வாரா வாரா கடன்லாம் வந்துடும். சதீஷ்னு பேர் சார், அஞ்சு வருஷம் முன்னாடி ஏமாத்தினா சார், அஞ்சு லட்சம் சார், அஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணுறேன், அஞ்சு லட்சம் வாங்க முடியல சார். இப்போ தான் சார் கிடச்சிது, என் கையில் சிக்குனா சார், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம், வாங்கி கொடுத்துட்டாங்க சார், சந்தோஷம். பணம், உங்கள் பணம் உழைச்ச பணம் வந்துருச்சா? வந்துருச்சு, சந்தோஷம். அடுத்து நான்காம் இடத்தை பார்த்துட்டாரு. எங்கள் அப்பா அவர் ரொம்ப நாள் ஆசை சார், எனக்கு கார் வாங்கி தரணுன்னு, அவர் பிஎஃப் பணம் வந்திருந்தது, இந்தடா வச்சுக்கிடா தம்பின்னு சொல்லி ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம், சூப்பர், அது வந்துருச்சு. அப்போ ஆறாம் இடத்தை சனி பார்த்துட்டார், சனியை குரு பார்த்துட்டார், அவர் மங்கள சனியாக மாறி இனிமேல் எதிரிகளை பற்றி கவலைப்படக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்கல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சின்ன வாழ்க்கை, கொஞ்ச நேரம் தான் வாழ போகிறோம். ரொம்ப ரொம்ப கொஞ்ச நேரம் தான், அவ்வளோதான் நம்ம லைஃப். அதிகபட்சம் ஒரு என்ன வயசில் இருக்கீங்களோ அதுலேருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டுக்குங்க, அவ்வளோதான். இந்த வருடத்திற்குள் நாம் எதுக்காக எதிர்ப்பை பற்றி கவலைப்போம், என்னவோ சொல்லிட்டு போடா, எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறேன், இந்த மனநிலைக்கு வந்துட்டீங்களா? ரைட். இப்போ பிரச்சனை பற்றி பேசுவோம். பத்திலே குரு உச்சம், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். கழுத்துக்கு வந்தது கத்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆபத்து. பதவிக்கு வந்தது ஆபத்து. நீங்கள் எத்தனை பெரிய பவராக இருந்தாலும் சரி நண்பர்களே, இதை அடிமனதில் எழுதி கொள்ளுங்கள்.
நான் யார் தெரியுமா? நான் தான் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் the இருந்துக்கோங்க. நீங்கள் இந்த கம்பெனியில் நீங்களே முதலும் முற்றிலுமாக இருந்து விட்டு செல்லுங்கள், அதை பற்றி கவலை இல்லை குருவுக்கு. நான் தான் ஜென்ரல் மேனேஜர், இருந்துக்கோங்க, அதை பற்றி குருவுக்கு கவலை இல்லை. இல்லை நான் தான் டெக்னீஷியனாக இருக்கேன், இருந்துக்கோங்க, அதை பற்றி குருவுக்கு கவலை இல்லை. உங்கள் பதவி அவருக்கு தேவையே இல்லை. நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் சரி, சட்டம் தன் கடமையை செய்யும். பத்திலே குரு வந்தால் பதவி பறி போகும். அல்லது நீங்களே உங்கள் உங்களுக்கு ஒரு எமோஷன் வந்து வேலையை தூக்கி போட்டு ஒரு நாள் நீ ஃபைன் மார்னிங் ஒரு மீட்டிங் வரும், அந்த மீட்டிங்கில் எமோஷன் ஆவீங்க, போடவன் வேலையை வேணாம் ஒன்றும் வேணான்ட்டு போட்டு வந்துடுவீங்க. இந்த இது நடந்தே தீரும். எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க. திரும்பவும் சொல்லுகிறேன், எமோஷன் இது வந்து வேலையை பிடுங்கும் நேரம். இந்த டிசம்பர் ஐந்து வரை நீங்கள் அமைதியாக இருப்பது நல்லது. மேலாளருடன் பேசாமல் இருப்பதே மிகவும் நல்லது. நீ என்ன வேணால் நினச்சிட்டு போங்க. என்ன ஒர்க் பர்ஃபார்மன்ஸே சரியில்லையா? ஆமாங்க ஐயா, ஆமாம், நான் எனக்கு சரியில்லை, விட்டுருங்க, நான் இப்படி தான் என்பது போன்றே வச்சுக்கோங்க. செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேங்கிற பேரில் சண்டை வந்துட போகுது. டிசம்பர் ஐந்துக்குள் சண்டை வரும், வேலை போகும். அதனால் இந்த நேரத்தில் எனக்கு கனடாவில் கூப்பிட்றாங்க சார், என்ன மலேசியாவில் கூப்பிட்டாங்க அப்படி மாதிரி என்ன எத்தனை கம்பெனியில் கூப்பிட்றாங்க தெரியுமான்னு ஏதாவது கம்பெனியில் ஸ்டண்ட் பண்ணிங்கன்னா உங்களை எங்கே கூப்பிட்றாங்களோ அங்கே போயிடுங்கன்னு அனுப்பி விட்ருவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இதை ஸ்டண்ட் பண்ணுறதுக்கான நேரம் அல்ல. நான் மட்டும் வரலன்னா டிபார்ட்மெண்ட் நின்றுன்னு தெரியுமா? அதெல்லாம் பேசாதீங்க, அமைதியாக இருங்க. யார் இல்லைனாலும் கம்பெனி ஓடும். தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஸ்டட் don't do stunt. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த நேரத்தில் அது ஜோதிடம் பார்க்காதால IBC Bakthi பார்த்துருந்தா இந்த அவேர்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். IBC Bakthi பார்க்காதவர்கள் என்ன பண்ணிடுவீங்க, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்க யாராவது துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை அனுப்புங்க. எப்பா அமைதியாக இருப்பா, டென்ஷனை குறைக்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நீ அமைதியாக இருக்கணும், பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க என்பதை தயவுசெய்து சொல்லுங்கள். எமோஷன் தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும். சந்திராஷ்டமத்தன்னைக்கு எதனால் சண்டை வருதுன்னு நினைக்கிறீங்க? ஹானஸ்ட்டாக சொல்லுங்கள். சந்திராஷ்டமத்தன்னைக்கு எதனால் சண்டை வருது? நம்ம மனைவியாலையா? அதே மனைவி தான், இவ இவ கூட தான் இருபத்தஞ்சி வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்போ உங்களாலையா? அதே ஆள் தான், நீங்களும் தான் பிறந்ததுலேருந்து ஒரே ஆள் தான். அப்போ எதனால் சண்டை வந்தது? வார்த்தைகள், பேச்சு, மன அழுத்தம், இதெல்லாம் யார் கொடுத்தா? மிஸ்டர் சந்திரன். அந்த நேரத்துக்கு அவர் ரெஸ்பான்சிபிளாக கொடுத்தாரு. இப்போ மிஸ்டர் குரு வந்திருக்காரு. வேலையை பிடுங்கிறதுக்கு என்ன தேவை? வேலை மேலே வெறுப்பு தேவை. அது எப்போ வரும்? இப்போ வந்துடும். அப்போது வேலையை பற்றியே யோசிக்காதீங்க. நம்ம கம்பெனிக்கு போகிறது எதுக்காக? டிசம்பர் அஞ்சு வரைக்கும் காத்திருக்கிறதுக்காக அப்படிங்கிற எண்ணத்தோடு போங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க்கை சிம்பிளிஃபை பண்ணிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி, என் கையில் இருக்கிற பவர்லாம் போயிடுச்சு சார், போகிறேன், கம்ப்யூட்டரில் பிரிண்ட் அவுட் எடுக்கிறேன், கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுறேன் சார் வேலைக்கு, பரவாயில்ல அப்படியே போங்க, வேறு எதுவும் செய்ய வேண்டாம், என் வேலையெல்லாம் பிடுங்கிட்டீங்களே அதெல்லாம் பேசாதீங்க. இருக்கிற இந்த பிரிண்டர் வேலையும் பிடுங்கிடுவாங்க. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. டிசம்பர் ஐந்து வரையிலே என்ன சொன்னாலும் சரி, என்ன வேறு கம்பெனிக்கு வேலை தேடுறீங்களாமே ஐயா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த கம்பெனி விட்டு நான் போக மாட்டேங்கய்யா அப்படிங்கிறது நான் விளையாட்டை சொல்லும் போது உங்களுக்கு விளையாட்டாக இருக்கும். This is serious issue. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். சங்கத்தில் இருக்கேன் சார், செயலாளராக இருக்கேன், மறந்துடுங்க, அந்த பதவி போயிடும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த பதவி போயிடும். நீங்கள் யா எந்த எந்த பணியில் இருந்தாலும் சரி, அல்லது இயக்கங்கள் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுடைய நிலைத்தன்மைக்கு ஆபத்து வரும். ஆக மேற்கொண்டு என்ன சார் பயமுறுத்திட்டீங்க, அப்போ உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தா தான் இன்னும் தெளிவாக சொல்ல முடியும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்தின் மிக ஈஸியான வேலை என்ன தெரியுமா? என் கூட பேசுகிறது தான். அதனால் நீங்கள் உங்கள் ஃபேமிலி, அப்பா அம்மா, ஒய்ஃபு, குழந்தைகளோட ஜாதகம் பாருங்கள். தெளிவான ஒரு விடை என்பது கிடைக்கும். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
Taste Daily. Taste the Daily.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.